நான் இருபத்தி மூணு வயசுல நீங்க சொன்ன மாதிரி யங்கா நான் படம் கோமாளி சைன் பண்ணும் போது நிறைய பேர் என்கிட்ட கேட்டது வந்து ப்ரொடியூசர் அப்பாவா? எனக்கு ப்ரொடியூசர் அப்பா இல்லைங்க, என்னை படிக்க வச்ச அம்மா அப்பா இருந்தாங்க. ஏன்னா எங்க அப்பாவால எங்க அம்மாவால வாங்க முடியாத டிகிரியை எங்க அப்பா கூலி வேலைலாம் கூட பார்த்து எங்களை வந்து படிக்க வச்சாரு. அந்த படிப்புனால கிடைச்ச அறிவுனால மட்டுமே இந்த கோமாளி நடந்துச்சு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி ஏன் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு படிச்ச ஃபேமிலியிலேருந்து இல்லை வந்து டிகிரி எடுத்த ஃபேமிலிலேருந்து திருப்பி திருப்பி படிக்கிறது ஈஸிங்க. ஆனா மொதல் தடவை படிக்க வைக்கிறதுன்றது, டிகிரி எடுக்க வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். என்ன மாதிரி பசங்க தான் நிறைய மெஜாரிட்டி. அவங்களுக்கு மட்டும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், ஏய் தம்பி, மொதல் ஸ்டெப்பு தான் கஷ்டம், மற்றதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கு. எப்படின்னா விட்டுறாதீங்க, புடிச்சு வந்துருங்க, நம்ம வரணும்.